என் அப்பா rajinikanth சங்கி கிடையாது. ஆவேசமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், கலங்கிய superstar. LalSalaam இசை வெளியீட்டு விழாவில் மேடையேறி பேசிய அந்த படத்தின் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனது அப்பா ரஜினிகாந்தை சங்கி என சொல்லாதீங்க, ரொம்பவே கஷ்டமா இருக்கு என பேசியது பெரும் பரபரப்பை சமூக வலைதளங்களில் உருவாக்கியுள்ளது. சமீபத்தில் அயோத்தியில் புதிதாக திறக்கப்பட்ட ராமர் கோவில் திறப்பு விழாவில் நடிகர் rajinikanth கலந்து கொண்ட நிலையில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது அதை குறிப்பிட்டு பேசியுள்ளார். 3 மற்றும் வை ராஜா வை என 2 படங்களை இயக்கிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பல ஆண்டுகள் கழித்து புதியதாக இயக்கியுள்ள படம்தான் LalSalaam. கடந்த 2 ஆண்டுகளாக இந்த படத்திற்காக கடுமையாக உழைத்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அடுத்த மாதம் படம் வெளியாக உள்ள நிலையில் உற்சாகத்தில் உள்ளார். விக்ராந்த், விஷ்ணு விஷால், KS Ravikumar உள்ளிட்ட பலர் மேடையேறி பேசிய நிலையில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது எமோஷனல் ஆகிவிட்டார். சமூக வலைதளத்தில் இருந்து எப்போதுமே விலகியே இருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய டீம் அடிக்கடி ஒரு விஷயத்தை காட்டிக்கொண்டே இருந்தனர். அதிலும் குறிப்பாக சங்கி என முத்திரை குத்தப்படும் அந்த வார்த்தை எனது மனதை ரொம்பவே உறுத்துகிறது. உங்களுக்கு எல்லாம் தெளிவா புரியும்படி ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். superstar rajinikanth சங்கி இல்லை. எங்க அப்பா சங்கியா இருந்திருந்தா LalSalaam படத்தில் மொய்தீன் பாய் கதாபாத்திரத்தில் நடிக்க சம்மதித்திருக்கவே மாட்டார். மதங்களை கடந்து மனிதர்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய மனிதர் அவர் என ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் உருக்கமாக பேசியுள்ளார். அயோத்தியில் சமீபத்தில் ராமர் கோவில் திறக்கப்பட்ட நிலையில் நடிகர் rajinikanth முதலில் ராமரை தரிசித்த 150 பேரில் நானும் ஒருவன் என நினைக்கும் போது சந்தோஷமாக உள்ளது என கூறியிருந்தார். பாபர் மசூதி பிரச்சினை பெரிதாக வெடித்த நிலையில் அயோத்தியில் கட்டியுள்ள ராமர் கோவிலுக்கு சென்ற rajinikanth மீது கடுமையான விமர்சனங்கள் குவிந்தது குறிப்பிடத்தக்கது. rajinikanth பல போராட்டங்கள், தியாகங்களுக்கு பிறகு இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது என பேசிய நிலையில் அவரது பேச்சில் தனக்கு விமர்சனம் உண்டு என ப. ரஞ்சித் ப்ளூ ஸ்டார் இசை வெளியீட்டு விழாவில் பேசியதும் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அப்படி பேசியதை கேட்டதுமே நடிகர் rajinikanth கண்கள் கலங்கிய காட்சிகள் ரசிகர்களை நெகிழ வைத்தன. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது, கடந்த 2 ஆண்டுகளாக என்னோட 2 பசங்களை சரியா கவனித்துக் கொள்ளவில்லை. அவங்க பிடி விழாவுக்கு கூட போகல. ஆனால் அவர்கள் என்னை புரிந்து கொண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க என பாராட்டி பேசியுள்ளார்.